ஸோ பயப்படாமல் நம்பிக்கையோட இந்த காக்கியின் காதலன் பயிற்சி குழுவோட இணைஞ்சு கடைசி வரைக்கும் உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. கைட் பண்ணுறது மட்டும்தான் அவங்க வேலை. எஃபோர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறது நம்ம வேலை தான். எந்த ஒரு விஷயத்தையும் ஸ்டார்ட் பண்ணுறது ஈஸி, ஆனால் அதை கண்டினியூட்டியாக அதை தொடர்ந்து செய்கிறது ரொம்ப கஷ்டம். தொடங்குவது எளிது, தொடர்வது கடினம். அதனால் இதே வேகத்தில் கடைசி வரைக்கும் ஓடுங்க. நேரத்தை வீணடிச்சிடாதீங்க. எப்பவுமே அந்த ஒரு சீரியஸ்னஸோடயே படிங்க. எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒரு புது நாளை போல ஒவ்வொரு நாளும் தொடங்கி டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. அதே மாதிரி லைஃப்பில் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வரும். படிக்கும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். ஃபேமிலி சைடு, ஃப்ரெண்ட்ஸ் சைடு, பர்சனலாக ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். படிக்க விடாமல் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் வரலாம். அதெல்லாம் எதுவும் மனசில் வச்சுக்காம, அதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காம, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதை மட்டும் மைண்டில் வச்சு படிங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றும் காக்கியின் காதலன் பயிற்சி குழுவிற்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.